Welcome to Sri Lakshmi channel. Chicken leg பீஸை வச்சு Basmathi rice biryani பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் தயிரும் போட்டு இதை மேக்னிஃபை பண்ணி வச்சிடணும். மஞ்சள் இது உப்பு கொஞ்சமும் பிரியாணியில் போட போகிறோம், அதனால் சிக்கனில் கம்மியாக போட்டுறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறோம், அரை ஸ்பூன். இப்போ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடணும் அரை மணி நேரம் பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி. அப்போ தான் இதில் கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் ஏறும். இப்போ பாஸ்மதி ரைஸு ஊற வச்சுருக்கு. 600 கிராம் அரிசி போட்டிருக்கேன், அதை ஊற வச்சுருக்கேன், கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ 2 ஸ்பூன் நெய், 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிடுறோம். அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலையை போட்டு தாளிக்கிறோம். அப்புறம் ஜாதிபத்திரி, பட்டை, மராட்டி மொக்கு, ஏலக்காய், கிராம்பு, அனாசிப்பூ எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். பிரிஞ்சி இலை எல்லாம் கலர் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கு, எல்லாம் போட்டு வதக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும். இது கலர் மாற வரைக்கும் வதக்கணும். ஏற்கனவே அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ 3 தக்காளி போட்டிருக்கேன். இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அது தண்ணி ஊற்றி இப்போ சிக்கனை போட்டேன், நல்லா வதக்கிட்டுருக்கேன் பாருங்கள். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் இப்போ எங்கள் அரிசிக்கு மொத்தமாக அளந்து வச்சுருக்கேன், இப்போ ஊற்றுறேன்.
உப்பு இப்போ தேவையான அளவு அரிசிக்கும் சேர்த்து போட்டேன். இப்போ லெமன் புளிய போகிறோம். இப்போ சிக்கன் கொதித்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட போகிறோம். லெமன் ஊற்ற போகிறோம். ஒரு லெமன் ஊற்றியாச்சு. இப்போ பிரியாணி அரிசியை போட போகிறோம். இப்போ அந்த அரிசியும் சிக்கனும் இப்படி வந்துடணும். அதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடி வச்சிடணும். 10 நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். ஜாதிபத்திரியை பொடி பண்ணி கூட போடலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ leg piece chicken ready, chicken biryani ready ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.